அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. இன்று நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பிற்குரிய மூன்றாம் பருவத்தில் உள்ள முதல் இயலில் உள்ள துணைப்பாடம். துணைப்பாடம்னு அப்படின்னோடனே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வர்றது என்னது? கதை. இன்றைக்கி நம்ம என்ன கதை வந்து நம்ம பார்க்க போகிறோன்னா, அந்த காலம் உங்களுக்கு தெரியும், ஆங்கிலேயர்கள் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து நம்ம நாட்டை வந்து கைப்பற்றுறதுக்காக உள்ள க அதாவது வாணிகம் செய்ய வந்தவங்க நம்மளுடைய நாட்டை கைப்பற்றி ஆள ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஆங்கிலேயர்களை எதிர்த்து நிறைய வீரர்கள் வந்து தலைவர்கள் வந்து போராடினாங்க. அதில் வந்து நிறைய பேர் வெற்றியும் பெற்றிருக்காங்க, தோல்வியும் அடைஞ்சிருக்காங்க. போருக்கு வந்து ரொம்ப முக்கியமானது என்னது? வீரம். இந்த இடத்துல வந்து விடுதலை போரில் வந்து ஆண்களுக்கு நிகராக வந்து பெண்களும் நிறையா வந்து வாகை சூட்டியிருக்காங்க, அதாவது வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. நிறைய பேருக்கு நமக்கு வந்து விடுதலைக்காக போராடிய பெண்களை பற்றி அதிகமாக வந்து தெரியாது. இன்றைக்கி நம்ம வந்து விடுதலைக்காக போராடிய ஆண்களுக்கு நிகராக கருதப்பட்ட ஒரு பெண்ணை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்டில் வந்து கேட்கலாம். போகலாமாப்பா? வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நிறைய பேருக்கு தெரியும் வேலு நாச்சியார் யார் அப்படின்னு சொல்லிட்டு. ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து அப்படின்ற மன்னருடைய ஒரே மகள் தான் வந்து வேலு நாச்சியார். நம்மளுடைய தாய்மொழியான தமிழை மட்டும் அவங்க கற்றுக்காம ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது ஆகிய மொழிகளையும் வந்து சிறப்பாக கற்றவர். எப்பயுமே பெண்களுக்கு வந்து நம்ம நம்மளுடைய திறமைகளை வந்து அதிகமாக வளர்த்துக்கும் போது நம்மளுடைய வெற்றி வந்து நிச்சயம். திறமை மட்டும் இல்லாமல் நிறைய கலைகளை வந்து இவங்க கற்றுட்ருக்காங்க. எந்த மாதிரியான கலைகள்னால் சிலம்பம், குதிரையேற்றம், வாட்போர், வில் பயிற்சி, இதையும் வந்து முறையாக கற்றுக்கிறாங்க. அதாவது சரியான முறையில் வந்து இது எல்லாம் அனைத்தையும் வந்து கற்றுக்கிறாங்க. ஏன்னா ஒரு பெண் அப்படின்றவங்க அந்த காலத்தில் வந்து கண்டிப்பாக வந்து தன்னை தானே பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலை, அது ஒரு மன்னரோட மகளாக இருக்கும்போது எப்போ வேணாலும் போகிறோம். அந்த மாதிரி வர சூழ்நிலையில் வந்து அவங்க எல்லா விதமான திறமைகளையும் வந்து வளர்த்துக்கிட்டாங்க. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட வயது வந்தோடனே சிவகங்கையுடைய மன்னர் முத்துவடுகநாதரை வந்து திருமணம் செய்து கொள்கிறாங்க. இந்த மாதிரி சிறுவரம் செய்து அவங்க வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து சிவகங்கையை வந்து படையெடுத்து வரும்போது காளையார் கோவிலில் வச்சு முத்துவடுகநாதரை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து நயவஞ்சகமாக கொன்றுறாங்க. அப்போ வந்து வேலு நாச்சியார் என்ன பண்ணுறாங்கன்னா, அதை வந்து ஒரு உறுதிமொழியாக ஏற்கிறாங்க. என்னுடைய கணவனை வந்து கொன்று காளையார் கோயில், அதாவது சிவகங்கையை வந்து கைப்பற்றான், அந்த சிவகங்கையை வந்து மீட்கிறதா என்னுடைய வாழ்நாள் குறிக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக எல்லா முயற்சிகளும் வந்து ஈடுபடுறாங்க. திண்டுக்கல்ல ஒரு கோட்டையில் தங்கி அதற்கான வந்து ஒரு படையவை திரட்டி அதுக்கான பயிற்சியை வந்து அளிக்கிறாங்க. எப்படியாவது சிவகங்கையை வந்து மீட், அதாவது ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டுகள் இல்லை எட்டு ஆண்டுகளாக வந்து பயிற்சியில் ஈடுபடுறாங்க. அவங்க மட்டும் இல்லாமல் படை வீரர்களையும் அது சம்மந்தமாக நிறைய படைகளை திரட்டி அவங்களுக்கும் வந்து பயிற்சி கொடுக்குறாங்க. எட்டு ஆண்டுகளுக்கு பின் வந்து கோ கோட்டையில் திண்டுக்கல் கோட்டையில் வந்து ஆலோசனை கூட்டம் நடைபெறுது. அப்போ வந்து வீரமங்கை வேலு நாச்சியார் வந்து அந்த கூட்டத்திற்கு வந்து தலைமை தாங்குறாங்க. அடுத்து வந்து அவங்கள சுற்றி வந்து அவருடைய அமைச்சர் தாண்டவராயர், தளபதிகள் வந்து பெரிய மருது, சின்ன மருதெல்லாம் வந்து அந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னா வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சிவகங்கையை வந்து நம்ம எப்படியாவது வந்து மீட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது அமைச்சர் சொல்கிறாரு, கவலைப்படாதீங்க அரசியாரே, கண்டிப்பாக வந்து நம்மளால் வந்து சிவகங்கையை வந்து மீட்ட முடியும். ஏன்னா நமக்கு நிறையா விதத்தில் வந்து எல்லாரும் வந்து உதவியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு மைசூர்லேருந்து ஐதர் அலி அனுப்பிய படை வந்து வந்துருச்சு. அவர் வந்து ஐயாயிரம் வீரர்கள் அடங்கிய படையை வந்து வேலு நாச்சியாருக்காக அனுப்புகிறாரு. மைசூர்லேருந்து வந்த அந்த படைகள் வந்து வருது. அப்போ வேலு நாச்சியார் இதை கண்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஐதர் அலி படையோட இவங்களுடைய படைகளும் இணைந்து அதாவது ஆங்கிலேயர்களை வந்து எதிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி கிளம்புறாங்க. அந்த மாதிரி கிளம்பும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அரசியார் சொல்கிறாங்க, நம்ம வந்து யோசித்து வந்து தான் ஒரு நல்ல நாளில் தான் வந்து நம்ம வந்து அவங்கள அவங்க படைகளை வந்து நம்ம தாக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதோட வந்து என்ன ஆச்சுன்னா, சரி சிவகங்கையை மீட்க புறப்படலான்னு சொல்லிட்டு கிளம்பும்போது அப்போ சிவ வேலுநாச்சியார் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம முதல்ல வந்து என் கணவர் கொல்லப்பட்ட அந்த காளையார் கோவிலை வந்து நம்ம ஆங்கிலேயரிடமிருந்து கைப்பற்றணும், அதற்கப்புறம் வந்து நம்ம சிவகங்கையை வந்து மீட்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாரும் அதுக்காக எல்லா படை வீரர்கள், அமைச்சர்கள், தளபதி எல்லாருமே வந்து சரின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து மறுநாள் வந்து காளையார் நோக்கி போகிறாங்க. அந்த ஆண்கள் படைப்பிரிவுக்கு வந்து தளபதிகளாக மருது சகோதரர்கள் வந்து தலைமை தாங்குறாங்க. பெண்கள் படைப்பிரிவுக்கு வந்து குயிலி வந்து தலைமை தாங்குறாங்க. இந்த படைகளோட வந்து க ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடுறதுக்கு போகிறாங்க. அந்த மாதிரி போகும்போது காளையார் கோவிலில் என்ன ஆகுதுன்னா, ஆங்கிலேயர் படைக்கும் இடையே வந்து அதாவது எந்த படைக்கும் வேலுநாச்சியாருடைய படைக்கும் ஆங்கிலேயருடைய படைக்கும் அதிகமான வந்து போர் வந்து நடைபெறுது. கடுமையான போர். அந்த போ போரில் என்ன ஆகுதுன்னா, ஆங்கிலேயர் என்ன பண்ணுறாங்கன்னா தோற்று ஓடிடுறாங்க. அதாவது அவங்களுடைய படையோட வலிமை வந்து எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னா, அந்த அளவுக்கு எட்டு ஆண்டுகளாக பயிற்சி பெற்றதோடைய அருமை வந்து அந்த படை வீரர்களை ஆங்கிலேய எதிர்த்து போராடும் போது இருந்துச்சு. ஆங்கில படை வந்து மருது சகோதரருடைய தலைமையிலையும் பெண்கள் படைப்பிரிவு வந்து குயிலியோடைய தலைமையிலும் போகிறாங்க. ஆங்கிலேயர்களை எதிர்த்து கடுமையான போர் புரிந்து வெற்றி பெறுறாங்க. அப்புறம் வந்து காளையார் கோயில் நம்ம கைக்கு வந்துட்டு அப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணோம், சிவகங்கை கோட்டையை வந்து தாக்கணும். அப்போ அதுக்கு வந்து சரியான வந்து கால நேரம் எதிர்பார்க்குறோம், அவசரம் வேண்டாம். விஜயதசமியின் தாளன்று வந்து அந்த கோட்டை கதவுகள் வந்து சிவகங்கை கோட்டை கதவுகள் திறந்திருக்கும். அப்போ நம்ம வந்து உள்ளக்கே போகலாம். விஜயதசமி நாளையில் வந்து பெண்களுக்கு வந்து உள்ளக்க போகிறதுக்கு அனுமதி இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம பெண்களை வந்து படைப்பிரிவில் கூடைகளோட பூக்கள், பழங்க அந்த மாதிரி ஆயுதங்களை மறைச்சிட்டு உள்ளக்க நம்ம அனுப்புவோம். அவங்க உள்ளக்க போய் தாக்குதலை தொடங்கி நமக்கு சிக்னல் கொடுத்தோன்னே நம்ம ஆண்கள் படையினரும் கோட்டைக்குள்ளே நுழைஞ்சு ஆங்கிலேயர்களை வந்து போரிட்டு விரட்டி அடிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிளானே வந்து வேலு நாச்சியார் வந்து போடுறாங்க. அதே மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, விஜயதசமி நாளன்று என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாருமே வந்து உள்ளக்க போகிறாங்க. அதற்கு முன்னாடி வந்து தளபதியார் வந்து சொல்கிறாரு, அமைச்சர் வந்து சொல்கிறாரு, உடையாள் அப்படின்ற ஒரு பெண்ணிட்ட வந்து ஆங்கிலேயர்களுடைய ஆங்கிலேயர்கள் வந்து நீ வந்து வேலு நாச்சியார் பற்றி தகவலை வந்து எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வற்புறுத்தி அவங்க எந்த வித விஷயமும் வந்து எந்தவித தகவலும் கொடுக்காதனால அவங்கள கோவத்தில் வந்து கொன்றாங்க. இந்த விஷயம் வந்து வேலு நாச்சியாருக்கு தெரியுது. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து அவங்கள சிறப்பிக்கிற விதமாக நம்ம ஒரு நடுகல் நடணும் அப்படின்றாங்க. அவங்களுக்காக ஒரு நடுகல் நடுறாங்க. அங்கே வந்து விஜயதசமி அன்னைக்கு சிவகங்கையை நோக்கி புறப்படும் போது அந்த நடுகல்ல வந்து அவங்களுக்கு மரியாதை செலுத்துகிற விதமாக, அதாவது உடையாள் அப்படின்ற பெண்ணுக்கு மரியாதை செலுத்துகிற விதமாக வந்து அவங்கள வணங்கிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு காணிக்கையாக அவங்க வைத்திருந்த அவங்க அணிந்திருந்த தாலியை வச்சு காணிக்கையாக செலுத்தி வழிபட்டுட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உடையாள் புகழ் ஓங்குக அப்படின்னு சொல்லிட்டு முழக்கமும் விடுறாங்க. படைகள் எல்லாம் வந்து தயாராகிடுச்சு, சிவகங்கையை நோக்கி வந்து போகிறாங்க. அது எந்த எந்த மாதிரியான காலத்தில் போகிறாங்கன்னா, விஜயதசமி அந்த நாளன்று வந்து கோட்டையை போய் தாக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அடுத்து என்ன ஆகுதுன்னா வந்து மாறு வேடத்தில் வந்து பெண்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, கோட்டைக்குள்ளே வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து அவங்க என்ன சொல்லி அனுப்புகிறாங்க, நீங்கள் போய் ஆயுத கிடங்குக்கு வந்து எப்படியாவது தீ வைங்க, அந்த தீ எரிவதை பார்த்துட்டு நம்ம படைகள் வந்து அது ஒரு சிக்னல் நினச்சிட்டு உள்ளே நுழையிறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியே எல்லாம் வந்து செய்கிறாங்க. குயிலி குயிலி அப்படின்ற பெண்கள் படையினர் கோட்டைக்குள்ளே நிகழ்கிறாங்க. கோட்டைக்குள்ளே அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பெரிய சத்தங்கள் வந்து தீயெல்லாம் எரிய ஆரம்பிக்குது. அப்புறம் வந்து ஆண்கள் படையினர் என்ன பண்ணுறாங்கன்னா, வேலு நாச்சியார் தலைமையில் வந்து உள்ளக்க போகிறாங்க. கடுமையாக போடுறாங்க. போராடி என்ன பண்ணுறாங்க, ஆங்கிலேய படையை தோல்வி அடைந்து கோட்டையை விட்டு ஓடிடுறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, சிவகங்கை மக்கள் வந்து நமது படை உள்ளே சாரி வெற்றி வெற்றி அப்படின்னு முழக்கமிடுறாங்க. அப்போ இந்த வெற்றிக்கு காரணமான குயிலி எங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலுநாச்சியார் கேட்குறாங்க. அப்போ வீரர்கள் சொல்கிறாங்க, குயிலி தான் வந்து தன்னோட உடலில் தீயை வைத்து கொண்டு ஆயுத கிடங்களுக்கு குடித்து குதித்து விட்டாங்க. நம்ம இப்போ வந்து மனித வெடிகுண்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறோம்ல, அதே மாதிரி அவங்க வந்து தன்னுடைய நாட்டிற்காக தன்னுடைய இதுக்காக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களோட உடம்புல தீயை வச்சுட்டு அந்த ஆயுத கிடங்குல வந்து குதிச்சுட்டாங்க. அப்போ தான் அந்த ஆயுத கிடங்கு வெடித்து பெருந்தீ வந்து ஏற்படுது. அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து உலக, ஏன்னா ஆயுத படங்கை அழிச்சிட்டா அவங்க வந்து ஆயுதங்களை வச்சு அதிகமாக வந்து இந்த படைகளை வந்து தாக்க முடியாது. அந்த மாதிரி பிளான் பண்ணி உள்ளக்க போகிறாங்க. குயிலியும் வந்து ஆயுத படத்தை முற்றிலும் அழிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க உள்ளக போய் அவங்கள ஈஸியாக வந்து அவங்க வெற்றி பெறதுக்கு மிக முக்கிய காரணமாக குயிலி வந்து இருக்காங்க. குயிலி வந்து தன்னுடைய உயிரை வந்து தந்து தன் தம் நாட்டை வந்து மீட்டு கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய தியாகத்திற்கு வந்து தலை வணங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உணர்ச்சி பெருக்கோடு வந்து வேலுநாச்சியார் வந்து சொல்கிறாங்க. இந்த அதாவது வேலுநாச்சியாருடைய வெற்றிக்கு மருது சகோதரர்களுடைய ஆற்றல், வேலுநாச்சியாருடைய வீரம், திறமை, அது மட்டும் இல்லாமல் ஐதர் அலியோடைய உதவி, அவ அது மட்டும் இல்லாமல் கடைசியாக வந்து குயிலி குயிலியோடைய தியாகம், இதெல்லாம் இருந்ததுனால தான் வந்து சிவகங்கையை வந்து மீட்க முடியுது.
மீட்கப்பட்டது. இப்போ இந்த கதை உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேலு நாச்சியாரோட வேலு நாச்சியார் வந்து சிறு வயதில் நிறைய திறமைகளோடு இருக்காங்க. அப்புறம் வந்து சிவகங்கை மன்னன் வந்து முத்துவடுகநாதரை வந்து திருமணம் செய்து செய்து கொள்கிறாங்க. ஆங்கிலேயர்களால் வந்து அவர் வந்து காளையார் கோவிலில் வந்து கொல்லப்படுறாரு. அதுக்கப்புறம் அவங்க சபதம் எடுக்கிறாங்க, எப்படியாவது வந்து ஆங்கிலேயர்களை வந்து ஆங்கிலேயரிடம் போரிட்டு அந்த காளையார் கோவிலை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து படை வீரர்கள் தளபதி மருது சகோதரருடைய உதவியோட என்ன பண்ணுறாங்கன்னா ஐதரடியோடைய படைகள் அதையும் இணை இணைத்து கொண்டுட்டு சேர்த்து கொண்டு போய் வந்து ச ஃபஸ்ட்டு வந்து காளையார் கோவிலை வந்து கைப்பற்றுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சிவகங்கையை நோக்கி போகும்போது அங்கே விஜயதசமி நாளன்று போகிறாங்க. அங்கே வந்து யார் வந்து பெண் பெண் படைக்கு தலைமை தாங்குறாங்கன்னா குயிலி அப்படின்ற பெண் வந்து பெண் படைக்கு வந்து தலைமை தாங்குறாங்க. அவங்க வந்து கடைசியாக வந்து தன் மேலே வந்து தீயை வைத்துட்டு ஆயுத கிடங்கை வந்து அழிக்கிறாங்க. இவங்க அதை சிக்னலாக எடுத்துட்டு உள்ளக்க போய் ஆங்கில படைகளோடு போரிட்டு கடைசியாக வந்து அவங்க போட்ட சபதத்தை வந்து சரி பண்ணுறாங்க. அதாவது ஆங்கிலேயர்களிடம் வந்து சிவகங்கையை வந்து மீட்கிறாங்க. இதுக்கு காரணமாக இருந்தால் எல்லாரையும் வந்து வேலு நாச்சியார் வந்து பாராட்டுறாங்க. வேலு நாச்சியார் வந்து எந்த அளவுக்கு வீரமும் திறமையும் மிக்க பெண்ணாக இருந்தாங்க அப்படின்றத நம்ம இந்த துணைப்பாடம் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் ஏதாவது மாணவர்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் வந்து கேட்கலாம். இது சம்மந்தப்பட்ட உங்கள் கட்டுரையும் நான் வந்து போஸ்ட்டில் வந்து போடுறேன், நீங்கள் பார்க்கலாம்.